வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பண்டிகை கால விசேட நிவாரண பொதி மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் திகதி அறிவிப்பு. பால் தேநீரின் விலை 10 ரூபாவால் அதிகரிப்பு. போர் நிறுத்த முயற்சிகள் சரியான பாதையில் உள்ளன, டொனால்ட் ட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் வேட்புமனுக்கள் இன்று நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்பட்டன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு 2023ஆம் ஆண்டில் வேட்புமனு கோரப்பட்ட போதிலும் கடந்த அரசாங்கம் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதியை வழங்காமையின் காரணமாக தேர்தலை ஒத்திவைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. ஆனால் இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு உரிய நிதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் பால் மாவின் விலை அதிகரிப்பால் பால் தேநீரின் விலையும் அதிகரிக்க வேண்டியிருக்கும் என்று அகில இலங்கை உணவகம் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கர்சன ருக்ஷான் தெரிவித்தார். அதன்படி ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஒரு கோப்பை தேநீரின் விலையை 10 ரூபாவால் அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மாவின் விலை 50 ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட அதன் புதிய விலை 1100 ரூபாயாகும். பண்டிகை காலத்தில் அஸ்வசம கொடுப்பனவுக்காக எதிர்பார்த்துள்ள 8 லட்சம் விண்ணப்பதாரிகளுக்கு உணவுப் பொருள் பொதிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் பாதீடு தொடர்பான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், பண்டிகை காலத்தில் உணவுப் பொருள் பொதிகளை வழங்குவதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 1000 மில்லியன் ரூபாய் நிதி 1500 மில்லியன் ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அதே நேரம் நாம் 5000 ரூபாய் பொதியொன்றை 2500 ரூபாவிற்கு வழங்க உள்ளோம். அந்த வகையில் அஸ்வசுமவிற்காக எதிர்பார்த்துள்ள 8 லட்சம் விண்ணப்பதாரிகளுக்கு இந்த நிவாரணம் வழங்குவோம். அதற்காக லங்கா சதோச நிறுவன வழங்குனர்களிடம் விலை மனு கோரி நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். நாட்டரிசி, பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, டின் மீன், சிவப்பு சீனி, கோதுமை மா, சமோசா மற்றும் சோயா உள்ளிட்ட 15 தொடக்கம் 17 கிலோகிராம் எடையுடைய உணவுப் பொருள் பொதியொன்றை நாங்கள் வழங்குவோம் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கும் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கிக்கும் இடையில் தொலைபேசி கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் இந்த தொலைபேசி கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதுடன் இதனை மிகவும் சிறந்ததென அமெரிக்க ஜனாதிபதி விபரித்துள்ளார். அண்மையில் அமெரிக்காவிற்கு உக்ரைன் ஜனாதிபதி விஜயம் மேற்கொண்ட போது இடம்பெற்ற கலந்துரையாடலை விடவும் முற்றிலும் மாறுபட்ட வகையில் நேற்றைய கலந்துரையாடல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது சவுதி அரேபியாவில் முன்மொழியப்பட்ட 30 நாள் போர் நிறுத்தம் தொடர்பில் இரு நாட்டு தலைவர்களும் கலந்துரையாடியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த கலந்துரையாடல் தொடர்பில் தமது சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்த முயற்சிகள் சரியான பாதையில் உள்ளதாக தெரிவித்துள்ளார். அதே நேரம் உக்ரைனுக்கு மேலதிகமாக வான் பாதுகாப்பு அமைப்புகளை வழங்குவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஒப்புக்கொண்டதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.